ஐயா, தனுஷுக்கு ராசியாதிபதியே குரு தான். இப்ப அவர் வந்து அதிசார பயிற்சியில நிறைய வேலைகள் செய்ய போறாரு. எப்படி இருக்க போகுது தனுசுக்கு?
இந்த காலம் அவர்களுக்கு ஒரு பொற்காலம்னு தான் நான் சொல்லுவேன். தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்கள்ல சுபவரயம் பண்ணுவாங்க. இந்த பீரியட்ல ஒரு மண்ணு வாங்குவாங்க, மனை வாங்குவாங்க. இந்த லாஸ்ட் 1.5 வருஷத்துல நிறைய தெய்வங்கள் வழிபட்டிருப்பாங்க, நிறைய கோயில் குளத்துக்கு போயிருப்பாங்க. ஆனா அவங்க மனசாட்சிக்கு தெரியும் நிம்மதியா இருந்திருப்பாங்களான்னா சத்தியமாக இல்லை. தனுசு ராசிக்காரர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமும் தடையில்லாம நடக்க போகுது.
இவங்க எதுல கவனமா இருக்கணும்?
தனுசு ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா
அவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம்.
பௌர்ணமி தினத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய
சுகமே சொல்லு ஐயா.
வணக்கம்.
ஐயா, தனுஷுக்கு ராசியாதிபதியே குரு தான். இப்ப அவர் வந்து அதிசார பயிற்சியில நிறைய வேலைகள் செய்ய போறாரு. எப்படி இருக்க போகுது தனுசுக்கு?
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு குரு பகவான் 7வது இடத்துல இருக்கார். 7ல இருக்கக்கூடிய குரு அதிசாரமாக ஒரு 73 நாட்கள் அஷ்டமத்துல வரப்போறார். 8ல குரு மறையிறதுன்றது உண்மையை சொல்லணும்னா கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய இடம்னு சொல்லுவாங்க. தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பேத்துக்கு ஒரு கலக்கமும் இருக்கும், அஷ்டம குருவா வராரே, குரு நமக்கு ஏதாவது தொல்லைகளை கொடுத்துருவாரான்னு
ஏன்னா அவங்க ராசியாதிபதியில இன்னும் கேர்ஃபுல்லா இருக்கணும்,
ரொம்ப கவனமா இருக்கணும்னு நினைப்பாங்க. பட் தயவு கூர்ந்து அவங்க கவலைப்படவே வேணாம். ஏன்னா அவங்களுடைய ராசி அதிபதியும் அவர் தான், அவங்களுடைய சுகாதிபதியும் அவர் தான். குரு பகவான் கடகராசியில உச்சமாக வர்றதுனால தனுசு ராசிக்கு பெரிய பாதிப்புகளை நிச்சயம் தரமாட்டாருங்க. இந்த காலம் அவர்களுக்கு ஒரு பொற்காலம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசுன்னா வில்லுன்னு சொல்லுவாங்க. அந்த வில்லு பெருசா சொல்லு பெருசான்னு சொல்லக்கூடிய ஜாதகர்கள் தனுசு ராசியில பிறந்தவங்க. விடாமுயற்சி இருக்கும், போராட்ட குணம் இருக்கும், வில்லு எந்த அளவுக்கு வளைக்கிறோமோ அந்த அளவுக்கு வேகம் இருக்கும். இவர்களும் அப்படித்தான். செயல்கள்ல சில விஷயங்கள்ல தனுசு ராசிக்காரர்கள் அமைதியா இருக்காங்கன்னு நம்ம சாமர்த்தியமா எடை போட முடியாது. அவங்க எந்த அளவுக்கு பொறுமையா இருக்காங்களோ அந்த அளவுக்கு வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பட் கடந்த காலகட்டம் என்னவோ நம்ம தனுசு ராசியை பத்தி பேசணும்னு நினைக்கும் போது அந்த அர்த்தாஷ்டமத்துல ராகு, 10ல கேது, அந்த 10ல இருந்த கேதுவும் அர்த்தாஷ்டமத்துல இருந்த ராகுவும் 7ல இருந்த குருவோட பலனை கூட அவங்களால பெருசா அனுபவிக்க விட்டது கிடையாது. அப்ப அந்த 4ல ராகு இருக்கும் பொழுது தனுசு ராசிக்கு பல்வேறு விதமான இன்னல்களை அவர்கள் அனுபவித்தார்கள். உண்மையை சொல்லணும்னா பல பேர் இடம் மாறி வந்திருப்பாங்க, பல பேர் ஊர் மாறி போயிருப்பாங்க, பல பேர் வீடு மாறி போயிருப்பாங்க, பல பேர் வேலையிலே தொழில மாற்றங்களை அனுபவிச்சவங்க இருந்தாங்க, பல பேருக்கு தாய்க்கு மருத்துவ செலவுகளோட அலைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. பல பேர் நான் சார் வீட்டிலே இருக்க முடியல சார், எங்கேயாவது வெளியில கிளம்பி போயிடலாமா அப்படின்னு கூட தனுசு ராசிக்காரர்கள் பல பேர் மனசளவுல நிறைய உளைச்சலோடு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க,
நிறைய பேர் வெளியில போய் தங்கிட்டு திருப்பி இப்ப வீட்டுக்கு வந்திருப்பாங்க.
வந்திருப்பாங்க. ஏன்னா அந்த 7ல குரு வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியானாங்க. இந்த ஒரு 5 மாத காலம் தான் அந்த குரு கொஞ்சம் வந்ததுக்கு பிறகுதான் ஓரளவுக்கு ஆசுவாசமா அந்த ராசியை பார்த்ததுனால இருந்தது. திடீர்னு என்னடா இது அதிசாரத்துல குரு 8ல மறையறாரே அப்படின்னு ஒரு பயம் அவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். தயவு கூர்ந்து அவர்கள் பயப்படவே வேணாம். ஏன்னா ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் சுகஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியதும் குரு பகவான் தான். அந்த குருவே உச்சமடையும் பட்சத்துல நிச்சயமான மிகச்சிறந்த பலன்களை தனுசு ராசிக்கு கொடுக்கறதுக்கு காத்திருக்கார். அதுல முதல் பார்வையா அவங்களுக்கு பார்க்கக்கூடியது 12ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. இந்த 12ஆம் இடம் என்பது விரய செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வருவார். ஏற்கனவே அன்வான்டா நிறைய பண வரவு இருந்தாலும் சரிதான், அல்லது இவங்க கஷ்டப்பட்டு 10 ரூபா எடுத்து வந்திருந்தாலும் சரிதான், தான் தேவைக்கு புண்ணியத்துக்கு செலவு பண்ணிக்க முடியாது.
தேவையில்லாததுக்கு செலவு பண்ண சார், நான் 15,000 சம்பளம் வாங்குறேன் சார், 4,000 ரூபாய் எதுக்கு வாடகை கொடுக்குறேன், 6,000 எதுக்கு கொடுக்குறேன் சார், 2,000 ரூபாய் வீட்டுல கொடுக்குறேன் சார், என் தேவைக்கு பெட்ரோல் போறது கூட நான் கடன் வாங்கி தான் சார் எடுத்துன்னு போறேன் அப்படின்னு பல பேர் புலம்ப கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அந்த சிக்கல்கள் எல்லாமே மாறுபடும். இப்ப விரய செலவுகள் எல்லாமும் கட்டுக்குள்ள வரும். தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்கள்ல சுப விரயம் பண்ணுவாங்க. இந்த பீரியட்ல ஒரு மண்ணு வாங்குவாங்க, மனை வாங்குவாங்க, வீடு கட்டுறதுல ஒரு முதலீடு செய்யலாம், ஒரு குண்டுமணி தங்கம் எடுக்கிறதுல ஒரு முதலீடு செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்களுக்கு நல்ல சாதக பலன்களை தரும். அதே மாதிரி 12ஆம் இடம் என்பது தெய்வ வழிபாட்டு ஸ்தானத்தையும் குறிக்கிறதுனால இறைவனுடைய பூரண அருள் இந்த காலகட்டத்துல அவர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த லாஸ்ட் 1.5 வருஷத்துல நிறைய தெய்வங்கள் வழிபட்டிருப்பாங்க, நிறைய கோயில் குளத்துக்கு போயிருப்பாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
ஆனா அவங்க மனசாட்சிக்கு தெரியும் நிம்மதியா இருந்திருப்பாங்களான்னா சத்தியமாக இல்லை. அதுலயும் அந்த 1.5 வருஷம் ராகு இருந்த பீரியட் எல்லாம் சர்ப்பமனை தோஷம்னு சொல்லுவாங்க பொதுவாகவே கோச்சாரத்துல வரும் பொழுது. அப்ப என்ன நடக்கும், சர்பத்தை நிறைய கண்ணால பார்ப்பாங்க, நிறைய பாம்பு கனவு வரும், பாம்பு துரத்துற மாதிரி கனவு வரும், சருமத்துல ஸ்கின் டிசீஸை கொடுத்துருக்கும், அல்லது வீடை சுத்தி பாம்பு மேற மாதிரியான எண்ணங்களை வரும்.
ம் ம்
முன்னாடி சொன்ன மாதிரி வண்டியில போனோம்னா கார்ல குறுக்குல அடிக்கடி போவோம். இந்த மாதிரியான தோஷத்தோட அமைப்புல இருந்தாங்க. ஆனா அந்த ராகு இப்ப வெளியில வந்துட்டாருங்க. அந்த ராகு வந்ததுக்கு பிறகு அந்த வீட்டை குரு பாக்குறார். அப்ப குரு பாக்குறதுனால அந்த சுகஸ்தானம் புனிதம் அடையக்கூடிய இடமாக மாறுகிறது. அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமும் தடையில்லாம நடக்க போகுது. குறிப்பா ஒரு சொத்து ஒரு டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட்டு அவங்களுக்கு பத்திரம் முடிக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. அல்லது ரொம்ப நாளா வர வேண்டிய ஒரு சொத்து புத்து பிரச்சனைக்கு ஒரு பெரிய தீர்வை கடவுள் இந்த காலகட்டத்துல கொடுப்பாரு. தீராத நோயோடு தாய் அவதிப்படுறாங்க, அல்லது தாயோடு கருத்து மோதல் இருக்கு, தாயோட ஒரு நல்ல இணக்கமான உறவுல இருக்க முடியல, அல்லது தாயை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் ஒரு வீட்டுல வந்து சேரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். தொழில் முறையில கடந்த காலத்துல பிசினஸ் ரொம்ப டல்லா இருக்கு, அல்லது என்னால பெருசா பண்ண முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாம் ஒரு வேலை செஞ்சவங்க 3 வேலை செய்யறதுக்குரிய சூழல்களை ஏற்படுத்தும்.
இல்லை, வேலையிலே உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இருந்துச்சு.
தொழிலையும்
வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கே, அது ஆணோ பெண்ணோ, அவங்களுக்கு வேலையிலே ரொம்ப கஷ்டம் இருந்துச்சு.
கடுமையான போராட்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம இன்னும் அந்த அந்த இடத்த தொடல, 10வது இடத்துல அந்த வேலை சார்ந்த விஷயத்துல கேது வந்ததுல இருந்தோம், 4ல ராகு வந்ததுல இருந்தோம், கடுமையான அலைச்சல்.
ம் ம்
வேலையில கூட இவங்க ரொம்ப சின்சியரா இருப்பாங்க சார், ரொம்ப டெடிகேட்டடா இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவங்களுக்கான ரெகனைசேஷன் லாஸ்ட் 3 இயர்ஸாவே கிடைச்சிருக்காதுங்க.
ம் ம் ம்
அந்த அந்த ஒரு பெருசா ஒரு நிம்மதியா இருந்த கௌரவத்துக்கு வேலைக்கு போறேன் சார், கடமைக்கு வேலைக்கு போறேன், இன்னைக்கு விட்டா நான் எழுதி கொடுத்துட்டு வெளியில வந்துருவேன், வேற வழி இல்ல, கமிட்மெண்ட் இருக்கு, அதனாலதான் நான் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு தான் தனுசு ராசிக்காரர்கள் நம்ம காதுபடவே சொல்ல கேள்விப்பட்டிருப்போம்.
ம் நிறைய பெண்கள்லாம் ஹஸ்பண்டே கூட கேட்டிருப்பாங்க, நான் வேலையை விட்டுறேன், கொஞ்ச நாள் வீட்டில் இருக்கணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருப்பாங்க.
ஆமா, பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில நீங்க சொன்ன மாதிரி பல வழிகளை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பாங்க. உண்மையை சொல்லணும்னா ஆண்கள் கூட பரவாயில்ல சார், 4 இடத்துக்கு வெளியில போறோம், 4 நபர்களை சந்திக்கிறோம். ஆனா பெண்கள் அந்த மனையில இருந்து குடும்பம் பண்ணதுன்றது தனுசு ராசி பெண்கள் பெரிய சவால்.
ம் ம்
ஏன்னா 4ல ராகு இருந்துச்சுன்னா ஒரு சூனிய துக்கப்பான வாழ்க்கை சார். படுத்தா நிம்மதி இருக்காது சார், தூக்கம் வராது சார், ஒரு சந்தோஷமா உள்ள படுத்தோம், நிம்மதியா எழுந்தோம், நிம்மதியா வேலை செஞ்சோம் கூட இருக்காதுங்க. அடிமாடு போல இவங்க கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கூட இந்த பிள்ளைங்களுக்குரிய அங்கீகாரம் கூட கிடைக்காது. அது வேலையா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், வீட்லயா இருக்கட்டும், ஃபேமிலியில உள்பட தனுசு ராசிக்கார பெண்கள் என்னதான் டெடிகேஷனா இருந்து, உண்மையா இருந்து, உணர்வாக இருந்து, இப்ப மாமனாரை பார்த்துக்கிட்டோம், மாமியாரை பார்த்துக்கிட்டோம், வீட்டுக்கார பார்த்துக்கிட்டோம், பிள்ளைங்களை பார்த்தாலும் சரிதான், என்னவா நீ வேலை செஞ்சிருந்தா அந்த பிள்ளைங்களை கேட்பாங்களே தவிர இந்த பிள்ளைகள் நமக்காக இருந்தாங்கன்னு யாருமே அங்கீகாரத்தை கொடுத்ததில்லை.
ம் ம்
ஆனா இந்த அதிசார குரு பெயர்ச்சி அது எல்லாத்துக்கும் ஒரு தெளிவை தருது.
முக்கியமா 10ல இருந்த கேது இப்ப விலகிட்டாரு. அவங்களுக்கு 10வது இடத்துல இருந்த கேது 9க்கு போனதுனால பட்டம், பதவி, பேர், புகழில் இருந்த குழப்பங்கள், சிக்கல்கள் சரியாகும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை அமைய போகுது. ப்ரமோஷனை எதிர்பார்த்து காத்திருந்த தனுசு ராசிக்கு கண்டிப்பா பதவி உயர்வு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அதே மாதிரி முக்கியமா வேற ஊருக்கு மாறணும், வேற நாட்டுக்கு போகணும்னு நினைச்சு இந்த ஒரு பிஆர் ரிலேட்டடான இஷ்யூஸ்ல இருந்தவங்களுக்கு எல்லாம் பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் வேலை சார்ந்து இறைவனுடைய அருளோடு தருவார். ரொம்ப முக்கியமா ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை தனுசு ராசிக்கு பாக்குறார்.
மகரத்தை பாக்குறாருல்ல.
மகரத்தை பார்க்கும் பட்சத்துல அந்த அதுவும் நீச்சமடைந்த வீடு குருவுக்கு அது, அந்த இடத்தை பார்க்கும் பட்சத்துல குடும்ப வாழ்க்கையிலிருந்து வந்த சஞ்சலங்களை தனுசு ராசிக்கு சரி பண்ணுவார் சார். ஏன்னா அர்த்தாஷ்டமத்துல ராகு வந்ததுல இருந்து உண்மையை சொல்லணும்னா குடும்பத்துல சிக்கல் இல்லாத ஒரு நாளும் இல்லைன்னு தான் சொல்லணும் தனுசை பொறுத்த வரைக்கும். அதுவும் இந்த 1.5 வருஷம் அனுபவிச்சதெல்லாம் அவங்க மனசாட்சிக்கு தெரியும். சொல்ல முடியாத வழி, சொல்ல முடியாத நடத்தலாம், அந்த மாதிரியான சிக்கல்களோட தான் அவங்க வாழ்ந்திருப்பாங்க. ஆனா அந்த சிக்கல்கள் எல்லாம் சரியாகும். இப்ப குடும்பத்துல நிம்மதி, அமைதி, சந்தோஷம், குதூகலம், சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் இது எல்லாமும் செய்யறதுக்குரிய விஷயத்தை ஏற்படுத்தும். வாக்கு ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சோ வாக்கு வன்மை ஏற்படும். வசீகரமான பேச்சு வரும். கடந்த காலகட்டங்களே உங்க வார்த்தைகளை விமர்சனம் பண்ணவங்க, மதிக்கல, அலட்சியப்படுத்தல, குடும்பத்துல எதுவா இருந்தாலும் நம்மளை கேட்டு முடிவு பண்ணவங்க கூட இன்னைக்கு நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணாம போறாங்களே அப்படின்லாம் நிறைய மன உளைச்சல்ல இருந்திருப்பாங்க. அந்த சிக்கல்கள்லாம் சரியாகும். அப்ப அதே மாதிரி உறவுகளுக்குள்ள இருந்து வந்த கருத்து மோதல்கள், நண்பர்களால இருந்து வந்த சிக்கல்கள் இருந்தா கொஞ்சம் இவங்க விடுபடுறதுக்குரிய வாய்ப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமா
நிச்சயமா பண வரவுகளும் இந்த காலத்துல அவங்களுக்கு அமைய போகுதுன்னே சொல்லணும்.
நிச்சயமா. ஏன்னா இப்ப நீங்க சொன்னதை வச்சு நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு தனுசு ராசி ஸ்பீச்சுக்கு, அதாவது ஸ்டேஜ்ல பேசணுக்காண்டி ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க இப்போ.
பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் சரியான பொற்காலம் இது. பயங்கரமா பேசலாம். உச்சகுரு வந்து அவங்கள நல்லபடியா வழி நடத்தும்.
எங்களுக்கு வந்து ஆர்கனைசேஷன்ல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கல, நான் அவங்க முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணணுன்றக்காண்டி ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த டயத்துல, நீங்க சொல்ற டயத்துல.
நிச்சயமா அவர்களுக்கு அது ஒரு பெரிய சக்சஸாவே ஆகும். பாருங்க, நீங்க அடுத்த 73 நாள்ல அவங்களுக்கு நல்ல மேடைகள் கிடைக்க போகுது.
ம் ம்
நல்லபடியா அவங்க பேச போறாங்க. அவங்களுடைய பேச்சு ஒரு சென்சேஷனா கூட மாறும்.
ம்
அது நல்ல விதமான பேர் புகழை அவர்களுக்கு கண்டிப்பாக பெற்றுத்தரும்.
நிச்சயமா நிச்சயமா. நாலாவது இடத்தை பார்க்குறாருல்ல குரு, இவங்களுடைய சுகஸ்தானத்தை நான் பார்க்குறாரு, அதனால என்ன பலன்கள் கிடைக்க போகுது?
குரு சுகஸ்தானத்தை குரு பாக்குறதுன்றது கேட்கும் போதே சொல்லிட்டீங்க, சுகம் அப்படின்ற ஒரு வார்த்தை.
ம்
நிம்மதி நிறைய கிடைக்கும், அமைதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல இந்த 1.5 வருஷமே எதுலையுமே ஒரு ஸ்டெபிலிட்டியா இருக்க முடியாது அவங்களால. வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், எடுக்கக்கூடிய முடிவுகளாக கூட இருக்கட்டும். நிறைய பேர் வந்து இடம் மாறி வந்து கூட நிம்மதி இல்லை, வேலை மாறி கூட நிம்மதி இல்லை, ப்ரொஃபஷனை நான் மாத்திட்டு ஆனாலும் எனக்கு ஒரு தெளிவா இல்லை அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த சிக்கல்கள் சரியாகும். ஸோ அப்போ என்ன ஒரு ஆத்ம மனநிறைவு அவங்களுக்குள்ள ஏற்படும் சார். அது வீட்டுல வந்து பார்த்தா என்னதான் கோடி இருந்தாலும் கூட சந்தோஷம் இல்லாம வாழ்ந்தவங்களுக்கெல்லாம் இறைவனுடைய அருளோடு சந்தோஷம் கிடைக்கும்.
நிச்சயமா.
வீட்டுக்குள்ளே யாராவது ஒருத்தவங்களுக்கு வைத்திய செலவு பண்ணிக்கிட்டு மருத்துவ செலவு பார்த்துக்கிட்டு அதனால உடஞ்சு போனவங்களுக்கெல்லாம் உடல் நலம் தெளிவாகி அந்த குடும்பம் ஒரு பெரிய நல்ல விஷயத்தை நோக்கி போகக்கூடியதாக இருக்கும்.
ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னா, இத்தனை நாள் அவங்க கஷ்டப்பட்டது அதுக்கு தான். ஆனா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவங்க சுகம் இல்லாம இருப்பாங்க. ஏன்னா ஏன்டா வீட்டுல காலை வச்சோம்னு நினைக்கிறது தனுசுக்கு ஆக்கி விட்டுருச்சு கிட்டத்தட்ட 2 வருஷமா.
அதான் உண்மை. தனுசு வந்து சார் லாஸ்ட் இந்த 2 வருஷம் நம்ம பேசுன மாதிரி 4ல ராகு இருந்துச்சுன்னா ஒரு வார்த்தை சொன்னேன் சார், சூன்ய மனைன்னு சொன்னேன்.
சூனியம்.
அந்த சூன்யம் என்பது என்னன்னா எதுக்காக நடக்குதுன்னே தெரியாது சார், என்ன பிரச்சனைன்னு தெரியாது. நீங்க தனுசு ராசிக்காரர்களை கூட்டு கேட்டு பாருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா எந்த பிரச்சனையை சொல்றதுன்னு தெரியாது சார். ஆனா அவங்க பிரச்சனையை சொல்ல மாட்டாங்க, வேற ஒரு பிரச்சனையை பிரச்சனையா நினைச்சுக்கிட்டு பேசுவாங்க.
ம்
ஆனா உண்மையான பிரச்சனை வேறையா தான் அவங்களுக்கு இருந்திருக்கும். அப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த வீட்டுக்குள்ள சத்தியமாக போயிருக்கவே முடியாது சார்.
ம் ம்
படுத்து நான் தூங்கிட்டேங்க எதையும் நினைக்காம அப்படின்னா அது கடவுளுக்கு தான் அவங்க நன்றி சொல்லணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு டஃப்பான டைமா இருந்துச்சு.
ம் ம்
அந்த டைம் இனிமேல் மாறிடும். ஏன்னா அந்த சொந்த வீட்டையே குரு பாக்குறாருன்னு பட்சத்துல சிதிலமடைஞ்ச வீட்டை வந்து ஒரு ரெனோவேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு 5 ஸ்டார் கேட்டகரியில அவர் ரெடி பண்ணி தர போறாரு.
சூப்பர்.
அப்ப அவருடைய எண்ணக்கூடிய செயல்கள் அத்தனையும் வெற்றி தான். அவங்க எது பண்ணாலும் முருகனுடைய அருளோடு வெற்றியை நோக்கி போகக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு வந்துருச்சு.
நிச்சயமா நிச்சயமா. நான் எப்பயுமே பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்போம். நான் நம்ம தனுசுக்கு பெண்களை பத்தி சேர்த்து பேசினாலும் நான் அந்த கேள்வியை தவிர்த்துடுறேன். இவங்க எதுல கவனமா இருக்கணும் சார்?
தனுசு ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா புதிய அறிமுகங்கள்கிட்ட ரொம்பவே ஜாகிரதையா இருக்கணும். ஏன்னா தனுசு ராசிக்கு 3ல ராகு, 3வது இடத்துல சனி. அப்ப நண்பர்கள், சகோதர வழி உறவுகள், மூன்றாவது நபர்கள்ட்ட இருந்து தயவு கூர்ந்து ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் தன்னோட பர்சனல்ஸை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காம இவங்க இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா இந்த நேரம் என்ன பண்ணணும்னா 8ல குரு வரும்பொழுது ஏதாவது ஒரு ஆதங்கத்தையோ ஏதாவது ஒரு சில விஷயங்களையோ யார்ட்டையாவது சொல்லலாமான்னு தோணும். ஏன்னா 8ஆம் இடத்துல குரு வர்றது மறைவிட ஸ்தானம், பார்க்குற இடம் ரொம்ப நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தாலும் இம்மை எட்டினில் வாலி பட்டம் இழந்ததுன்னு சொல்லி ஒரு வரலாறு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த காலகட்டங்களில் இவங்க தப்பே பண்ணாட்டியும் கூட தேவையில்லாத ஒரு சொல் பழி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுல தயவு செஞ்சு கவனமா இருக்கணும். அப்ப எந்த சொல்லுக்கும் பழிக்கும் உட்படாத இவர்களை பார்த்து கொள்வது ரொம்ப நல்லது. 3வது வீட்டுல ராகு சனி இருக்கிறதுனால அண்ணன் தம்பிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணணும் இந்த பீரியட்ல.
ம் ம்
அதே மாதிரி என்னதான் சண்டை வந்தாலும் சரிதான், நம்ம உறவு நம்ம ரத்தம்ன்ற ஒரு புரிதல் அவங்களுக்குள்ள இந்த பீரியட்ல அவசியம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நண்பர்கள்ட்ட பேசும்போது பழகும் போது கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா சில நண்பர்களுக்குள் கருத்து மோதல்கள் இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ரொம்ப முக்கியமா 10ல இருந்த கேது 9வது இடத்துக்கு வந்திருக்காரு. அப்பாவோட கொஞ்சம் தேவையற்ற வாக்குவாதத்தை இவங்க தவிர்க்கணும். தந்தை வழி சொத்து பத்து விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த பீரியட்ல கொஞ்சம் பேசாம இருக்கிறது நல்லது. அடுத்த ஒரு 3 மாத காலத்துக்கு பேச வேணாம்.
ஓ, அதை பத்தி எதுவும் பேசக்கூடாதுங்க சார்.
ஏன்னா குரு பலன் இல்லாம இருக்கு இல்லைங்களா?
ம்
8ல குரு மறையுது காலகட்டம் என்பது குரு பலன் இல்லாத நேரம் தான். சோ இந்த நேரத்தில் ஒரு டார்ச் லைட்டோட வெளிச்சத்தை வச்சு நம்ம நடந்து போக முடியுமே தவிர சூரியனுடைய வெளிச்சம் வரும்பொழுது நீங்க எப்படி வேணாலும் போகலாம். அப்ப இரவு நேர பயணத்துல நம்ம போகும்போது எவ்வளவு கவனம் இருப்போமோ அதே மாதிரியான ஒரு கவனத்தை இவர்கள் இந்த காலகட்டங்களில் எடுத்துக்கிட்டா போதும், வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும்.
நிச்சயமா இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம்.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுடைய வழிபாடு இவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பலனை தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பா பௌர்ணமி தினத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருக்கோவில் போயிட்டு அந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தை, ஏன்னா 8வது வீட்டுல சந்திரனோட மனையில தான் வந்து குரு மறையறாருங்க.
ம் ம்
அப்ப அந்த குருவோட அருளை பெறுவதற்காக இவர்கள் என்ன பண்ணணும்னா பஞ்ச தீபம் ஏற்றி நமசிவாய மந்திரத்துக்கு ஏற்ற மாதிரி பஞ்ச தீபத்தை ஏற்றி அந்த எம்பெருமானை மனமுருக வழிபட்டுட்டு அந்த கோவில் பிரகாரத்தை ஒரு 3 சுத்து மனசார சுத்தும் பட்சத்துல சந்திரனுடைய ஒளி இவர்கள் மேலையும் படும், இவருடைய எண்ணம் தெளிவடையும், உள்ளமும் தெளிவடையும். ஏற்கனவே 4வது வீட்டில் இருந்த ராகுவால் ஏற்பட்ட பல சிக்கல்களை அந்த குருவினுடைய பார்வை எப்படி சரி பண்ணுமோ அதே மாதிரி அந்த எம்பெருமானுடைய பார்வையும் இவருடைய வாழ்க்கையை நிச்சயமாக சரி செய்யும்.
நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகளையா. சுகமே சொல்க.
வணக்கம்.